முள்ளு டாக்டர், அந்த சளி பிடிச்ச புலிக்கு மருந்து கொடுத்தீங்களே, அந்த மாதிரி மருந்தெல்லாம் எப்படி செய்றீங்க? எப்படி கண்டுபிடிச்சீங்க? அதெல்லாம் ரொம்ப வருஷம் படிச்சு தெரிஞ்சுக்கணும். எனக்கு உடனே பவர் வர மாதிரி மருந்து செய்ய சொல்லித்தாங்க. அதெல்லாம் உடனே செய்யற விஷயம் இல்ல. நீ போய் விளையாடு. நீ பெரிய பையன் ஆனதும் நான் கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு மருந்து செய்ய சொல்லித்தரேன், சரியா? வேணும்னு சொல்லி தர மாட்டாங்க. இப்போதைக்கு சரின்னு சொல்லுவோம். ம், சரி சரி. நீ போய் விளையாடு, எனக்கு வேலை இருக்கு. நான் விட மாட்டேனே, நானே மருந்து கண்டுபிடிக்க போறேன். வெறும் இலையெல்லாம் போட்டு செஞ்சாவே மருந்து வந்துரும். நான் கண்டுபிடிக்கிற மருந்தை சாப்பிட்டா எனக்கு பத்து புலியோட ஸ்ட்ரென்த் வரும். யானைய ஒரே கையில தூக்கிடுவேன். <laughs> ம், எல்லாத்தையும் கலக்கி பவர் மருந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் குடிக்க போறேன். ஏ, கசப்பா இருக்கே, கொஞ்சம் தேன் போட்டிருக்கலாமோ? வேணாம் வேணாம், மருந்துனாலே கொஞ்சம் கசப்பா தானே இருக்கும். அப்படியே குடிச்சிட்டு தூங்கலாம். காலையில பார்த்தா எனக்கு பத்து யானை பலம் வரும். <laughs>